6ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலும் 7ஆம் நூற்றாண்டின் முதல் சில ஆண்டுகளிலும் திருத்தந்தையாக இருந்த பெரிய கிரகோரியார் இதை பற்றி மிக அழகாக கூறுகின்றார். இந்த காலத்தில் நம்ம எல்லாம் வளர்ந்துட்டோம், நம்ம சொல்கிறோம். எதில் வளர்ந்துருக்கிறோம்? இறை அனுபவத்திலும் இறைவனை பற்றிய புரிதலிலும் வளர்ந்திருக்கின்றோமா என்கின்ற கேள்வி ஒன்று இன்றைய காலத்திலும் இருக்கின்றது. அதை சுட்டிக்காட்டி அவர் சொன்னது இதுதான்: திருவுருவங்கள் எளிய மக்களின் விவிலியம் என்று கூறுகின்றார். திருவுருவங்கள் எளிய மக்களின் விவிலியம். கடவுளை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள முடியாதவர்கள், கடவுளை பற்றிய இறை இயலை தெரியாதவர்கள் சுரூபங்களையும் திரு படங்களையும் பார்க்கின்ற பொழுது கடவுளை நோக்கி அவர்களுடைய உள்ளத்தை எழுப்புகின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டி இவ்வாறு கூறிவிட்டு, அத்தகைய எளிய மக்களுக்கு நான் மதிப்பு கொடுக்கின்றேன், மரியாதை செய்கின்றேன் என்று சொல்றார். நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லாத்துலேயும் வளர்ந்துட்டோம்னா இறை அனுபவத்தில் வளர்ந்திருக்கிறோமா, இறைவனை பற்றிய தெளிவில் நாம் வளர்ந்திருக்கின்றோமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.